வணக்கம். கர்நாடகா மாநிலம் பெங்களூருவை அடுத்த சிக்கபனாவரா பகுதியில் கேட்பாரற்று நின்றிருந்த காரை போக்குவரத்து போலீசார் சோதனையிட்டனர். அப்போது அந்த காருக்குள் ஒருவர் கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இறந்து கிடப்பதை பார்த்து போலீசார்கள் அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் அந்த உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து இது குறித்து வழக்கு பதிவு செய்த பெங்களூரு போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். போலீசாரின் விசாரணையில் காருக்குள் இறந்த நிலையில் மீட்கப்பட்டவருடைய பெயர் லோக்நாத் சிங் என்பதும் அவருக்கு 37 வயதாகும், ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் தொழிலதிபர் என்பதும் தெரியவந்தது. தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் அவரை கொலை செய்தது அவருடைய மனைவியான யஸ்வினி வயது 19, அவருடைய அம்மாவான ஹேமாபாய் வயது 47 என்பது தெரியவந்து அவரை அதிரடியாக கைதும் செய்தனர். இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானதாக போலீசார் தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. அதாவது கடந்த டிசம்பர் மாதம் குனிக்கனில் தங்களுடைய திருமணத்தை பதிவு செய்வதற்கு முன்பு லோக்நாத் தனது மனைவியுடன் 2 வருடங்களாக உறவில் இருந்ததாக போலீசார்களும் தெரிவித்துள்ளனர். லோக்நாத்துக்கு 37 வயதாகிறது, அவருடைய மனைவிக்கு 19 வயது தான் ஆகிறது. இருவருக்கும் இடையேயான இந்த வயது வித்தியாசம் இருந்ததால் அவரது குடும்பத்தினர் இந்த உறவை எதிர்த்ததால் இவர்கள் இருவருமே ரகசியமாக திருமணமும் செய்துள்ளனர். இரு வீட்டாருக்கும் இந்த திருமணம் குறித்து எதுவும் தெரியாமலும் இருந்துள்ளது. அதன் பிறகு திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே லோக்நாத் தனது மனைவியை அவரது பெற்றோரின் வீட்டில் விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். 2 வாரங்களுக்கு முன்புதான் அந்த பெண்ணின் குடும்பத்தினருக்கே இவருடைய ரகசிய திருமணம் பற்றி தெரிய வந்திருக்கிறது. மேலும் லோக்நாத் பல பெண்களுடன் தகாத உறவில் இருப்பதும் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. மேலும் அவர் பல சட்டவிரோத வணிக பரிவர்த்தனைகளை செய்து வந்திருப்பதையும் அவருடைய பெண்ணின் வீட்டார் அறிந்திருக்கிறார்கள். இதையடுத்து கணவன் மனைவி இருவரும் தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டதாலும் விவாகரத்து பெறுவது குறித்தும் கூட யோசித்ததாலும் இவர்களுடைய உறவு மோசமடைந்தும் இருக்கிறது. மேலும் லோக்நாத் தன்னுடைய மாமனார் மற்றும் மாமியாரையும் மிரட்டத் தொடங்கியிருக்கிறார். மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் எனவும் தன்னுடைய மாமனார் மற்றும் மாமியார் மனைவியையும் அவர் எச்சரித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் அவரது மனைவி மற்றும் மாமியார் சேர்ந்து லோக்நாத்தை கொலை செய்ய திட்டம் வகுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் லோக்நாத் சிங்கை காரில் அழைத்துச் செல்லுமாறு கேட்டுக்கொண்ட அவருடைய மனைவியான யஸ்வினி சிங் தான் எடுத்துச் சென்ற சாப்பாட்டில் அவருக்கு தெரியாமலேயே தூக்க மாத்திரைகளை கலந்து எடுத்துச் சென்று இருக்கிறார். போகும் வழியிலேயே லோக்நாத் சிங் தன்னுடைய காரை ஓரமாக நிறுத்திவிட்டு தான் எடுத்துச் சென்ற அந்த பீரை குடித்திருக்கிறார். அதன் பிறகு தான் மனைவி கொடுத்த அந்த தூக்க மாத்திரை கலந்த சாப்பாட்டை தெரியாமலேயே அதனை சாப்பிட்டும் இருக்கிறார். அதை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே லோக்நாத் அந்த காரிலேயே மயங்கிவிட்டார். அதே சமயம் யஸ்வினியின் தாயான ஹேமாபாயும், அதாவது லோக்நாத்தின் மாமியாரும் ஆட்டோவிலேயே அவருக்கு தெரியாமலேயே அந்த காரையும் பின்தொடர்ந்து வந்திருக்கிறார். காரில் மயங்கி கிடந்த லோக்நாத்தை யஸ்வினியும் அவருடைய தாயாரான ஹேமாபாயும் சேர்ந்துதான் கத்தியால் கழுத்தை அழுத்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து அவர்கள் தப்பிச் சென்றும் இருக்கிறார்கள். தன் கணவனுக்கு 37 வயது ஆன போதிலும் கூட வயது வித்தியாசம் பார்க்காமல் அவரை திருமணம் செய்து கொண்ட 19 வயது இளம்பெண் தன் கணவனுக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருப்பதை அறிந்த பிறகு தான் அம்மாவோடு சேர்ந்து அவருக்கு சாப்பாட்டில் தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்து காரில் வைத்தே அவரை கழுத்து அறுத்து கொலை செய்த சம்பவமானது தற்போது பெங்களூர் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
இதையடுத்து மகளையும் தாயாரையும் கைது செய்த போலீசார் இந்த கொலையில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் தற்போது தீவிரமான விசாரணையை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.